வணக்கம், Valam Valamariya Aaval. கிரெடிட் கார்ட்ஸ் இன்னைக்கு இளைய தலைமுறை நிறைய பயன்படுத்திட்டு வராங்க. இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு வேலைக்கு சேர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா நல்ல சிடிசி, நல்ல சேலரி கிடைக்குது. ஸோ இந்த பணத்தை எப்படி நிர்வகிக்கிறதுங்கிறது தெரியாமல் நிறைய பேர் கிரெடிட் கார்டு அதிகமாக பயன்படுத்தி சிக்கிக்கொள்வதை பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் கிரெடிட் கார்டு குறித்த ஆபத்துகள் குறித்து ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பட் லேட்டஸ்ட்டாக இந்த கிரெடிட் கார்டு யூஸை பற்றி ஒரு ரிசர்ச், மெக்வாரி அப்படிங்கிற ரிசர்ச் அனாலிசிஸ் கம்பெனி கொடுத்துருக்க ரிப்போர்ட் வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயங்களை கொடுத்துருக்குங்க. அதை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். Steadily rising defaults in credit card dues அப்படிங்கிறதுல அவங்க ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டெடியாக பணம் கட்டாத கிரெடிட் கார்ட்ஸ் பேலன்ஸ் வச்சுருக்கவங்களுடைய அமௌண்ட்ஸ் அதிகரித்து கொண்டு வருதுன்னு பார்க்குறோம். ஜூன் 2024 வரைக்கும் total credit card outstanding amount பார்த்தீங்கன்னா 2.7 லட்சம் கோடிங்க. சரி சார், அது என்ன பெரிய அமௌண்ட்டா, சின்ன அமௌண்ட்டா, அது எப்படி சார் கம்பேர் பண்ணது பார்த்தீங்கன்னா, மார்ச் 2019, அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி காலகட்டத்தில் டோட்டல் கிரெடிட் கார்டு அவுட்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் செக்மெண்ட்டில் 87,686 கோடி, 87,686 crores இருந்தது. ஆனால் இப்போது 2.7 லட்சம் கோடியாக மாறி இருக்குங்க. இது மார்ச் 2023 பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி சுமார் தான் இருந்தது. ஆனால் ஜூன் 2024க்குள்ளே 2.7 லட்சம் கோடி அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கிரெடிட் கார்டுடைய பயன்பாடு அதிகரித்து வருதுன்னு பார்க்குறோம். 5 வருட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 24% CAGR compounded growth ரேட்டில் இந்த கிரெடிட் கார்டு அவுட்ஸ்டாண்டிங் இருக்கிறத பார்க்குறோம். இது சரியாக பயன்படுத்தாவிட்டால் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும். சரிங்க, கிரெடிட் கார்டு வாங்குறாங்க, பயன்படுத்துகிறாங்க, உண்மையாகவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த பில்லிங் சைக்கிளை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும்னா டெஃபினட்டாக அது போல் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் அளவுக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ண ஆரம்பித்து விட்டோம். ஆனால் நம்ம full limit, maxing out of credit card limit சொல்கிறாங்க. இன்றைக்கி அதுதான் நடந்துட்டு இருக்குது. அந்த ட்ரெண்டை பார்க்குறோம். எஸ்பெஷலி இளைய தலைமுறையில் ஃபுல் கிரெடிட் லிமிட், என்டையர் லிமிட்டை யூஸ் பண்ணிடுறாங்க. 2 லட்ச ரூபாய் கிரெடிட் கார்டு இல்லை 5 லட்ச ரூபாய் கிரெடிட் கார்டு லிமிட்னா அந்த 5 லட்சத்தையும் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தவறான சிந்தனை உட்பட்டது, ரைட்டுங்களா? நமக்கு ஃபினான்ஷியல் ப்ரூடென்ஸ், நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, நம்மளால் எவ்வளோ கடன் கட்ட முடியும், அதற்கு அடிப்படையில் திட்டமிட்டு வாழ்வது தான் மிக சிறந்தது. ஆனால் கிரெடிட் கார்டு இருக்குங்கிற காரணத்தினால, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிரெடிட் கார்டு இருக்குங்கிற காரணத்தினால செலவுகளை அதிகப்படுத்துவது மிக ஆபத்தானது. இதில் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்னா, கிரெடிட் கார்டில் பில் வரும்பொழுது டோட்டல் அமௌண்ட் டியூன்னு ஒன்று வரும், மினிமம் அமௌண்ட் டியூன்னு ஒன்று வரும். அதாவது குறைந்தபட்ச தொகை இவ்வளோ கட்டினா போதுங்க. உதாரணத்துக்கு மொத்த தொகை இவ்வளோ இருக்குங்க. உதாரணத்துக்கு உங்கள் டோட்டல் பில் வந்து ஒரு 2,30,000 ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குன்னா, மினிமம் அமௌண்ட் ஒரு 4,850 ரூபாய் கட்டினா போதும்னு போட்டிருப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மினிமம் அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டு விட்றாங்க. அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அப்படி ஒரு டிசிப்ளின் இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் கிரெடிட் கார்டு பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. உங்களால் ஒரு பிளான் பண்ண இதில் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்த மாதம் அது ஃபுல்லாக கட்டினீங்கன்னா மட்டும்தான் அது கரெக்டான யூசேஜாக இருக்குது.
இந்த ட்ரெண்டுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லார்ஜ் பர்ச்சேஸ் ஆன் இஎம்ஐ. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய பர்ச்சேஸ் வந்து இஎம்ஐ ஸ்கீமில் தரோம்னு சொல்லிட்டு credit cards companies, tie up companies advertisement கொடுக்கறனால அதை வாங்கிடுறாங்க. அதோட ஆனால் வட்டி வீதம் கணக்கு பண்ண கிட்டத்தட்ட 36லேருந்து 48%, 36 to 48% நமக்கு இன்ட்ரெஸ்ட் வருது பர் ஆனம் கேல்குலேஷன் பண்ணிங்கன்னா. ஸோ இதை கட்டுறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? பர்சனல் லோன் எடுக்கிறாங்க, மற்ற லோன் எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு டெட் ட்ராப்குள்ளே மாட்டுறாங்க. ஸோ இதனால டிஃபால்ட்ஸ் ஜாஸ்தியாகிட்டு வரதை பார்க்குறோம். இந்த டிஃபால்ட் டேட்டா சஜஸ்ட் பண்ணுறது வந்து இந்த கிரெடிட் கார்டு யூட்டிலைசேஷன் வந்து அதிகமாக இருக்கிறது மாத்திரம் இல்லை, ரீபேமெண்ட் இல்லாமல் அந்த ரீபேமெண்ட்டுக்காக பர்சனல் லோன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இது நாங்கள் சொல்லுங்க, Reserve Bank of India November 2023ல் ஒரு சடன் மெஷர் எடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, credit growth in unsecured lending ரொம்ப அதிகமாகுது. அன்செக்யூர்ட் லெண்டிங்னா கிரெடிட் கார்டு மாத்திரம் இல்லைங்க, பர்சனல் லோன் ஆகட்டும், எஜுகேஷன் லோன் ஆகட்டும், கிரெடிட் கார்ட்ஸ் ஆகட்டும், அதாவது எந்த செக்யூரிட்டி இல்லாமல் வாங்குகிற கடன்கள் அதிகரித்து போகுதுன்னு சொல்லிட்டு திடீர்னு ஆர்பிஐ நிறைய மெஷர்ஸ் டைட்டன் பண்ணாங்க. அதனால என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட 25% க்ரோத் ரேட் இருந்தது, இப்போ 15% குறைந்திருக்குது. ஸோ ஆர்பிஐக்கே தெரியுது இது வந்து ஒரு அலார்மிங் சிக்னல் சொல்லிட்டு. ஸோ இளைய தலைமுறைகள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், கிரெடிட் கார்ட்ஸ் மிக மிக நல்லது. ஆனால் சரியாக பயன்படுத்தினீங்களானால் மிக நல்லது. சரியாக பயன்படுத்தாமல் அதிக அளவு பயன்படுத்தினீங்கன்னா, சரியான டைமில் பே பண்ணலைன்னா இது வந்து உங்களுக்கு உங்களுடைய நிதி நிலைமையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஸோ இதை அறிந்து புரிந்து நடந்து கொண்டீர்களானால் வளமாக வாழ முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.